வணக்கம், உங்கள் அம்மாச்சி வளையல் கடை சம்பிரதாய ஸ்டோர்லேருந்து பேசுகிறேன் நான். அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் போட்டிருக்கேன் யூடியூப்பில். இன்றைக்கி போடணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி எங்கள் பொண்ணு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வர வச்சு இன்றைக்கி போடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் இன்ஸ்டாவில் நானே எடுத்து போட்டுன்னு இருக்கிறதுனால நான் வந்து இப்போது கொஞ்சம் கம்மியாக தான் போட்டுட்டு இருந்தேன். என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் பிஸ்னஸில் நான் எந்த அளவுக்கு படிப்படியாக வளர்ந்தேனோ அதேமாரி இன்ஸ்டாவில் கொஞ்சம் கொஞ்சம் நானாக சொந்தமாக சிந்திச்சு போட்டுட்ருக்கிறேன்.
நானே சுயமாக சிந்திச்சேன்.
ரெண்டாவது வந்து ஆமாம், கோவை சரளா மாதிரி. ரெண்டாவது வந்து கீழ் ஃப்ளோரை வந்து இப்போ பிள்ளைங்களும் எங்கள் பொண்ணுங்களும் பார்த்துக்கிறாங்க ரெண்டு பேரும். நான் என்ன வளையலுக்கு மட்டும் நான் கண்ணாடிக்கு நான் வந்து என்னை விட்டுருங்க, கண்ணாடி வளையலுக்கு மட்டும் நான் பார்த்துக்கிறேன். மஞ்சள் குங்குமம் கண்ணாடி தாலி கயிறு இதெல்லாம் மட்டும் நான் பார்த்துக்கிறேன் நான் பசங்க கிட்ட சொல்லிட்டேன். ஏன்னா வரப்போகிறது ஆடி மாதம், முன்கூட்டியே எனக்கு ஆர்டர் அதிகமாக கொடுக்குறாங்கன்றதுனால இந்த பாருங்க கஸ்தூரி மஞ்சள்லாம் இங்கேயே நான் போட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதாவது ஆடி போகிறது, ஆடிக்கு முன்னாடி எனக்கு நிறைய ஆர்டர் நிறைய அதிகமாக வந்ததுனால இந்த ஃப்ளோரில் மட்டும் நான் இருந்து நான் இதை பார்த்துக்கிறேன், என்னால் முடிஞ்சது இதை மட்டும் நான் பார்த்துக்கிறேன்னு எங்ககிட்ட எங்கள் வீட்டுக்காரர்கிட்டேருந்து கொஞ்சம் சின்ன ஒரு இடைவெளி வச்சேன். ஆனால் இந்த இடைவெளியில் எனக்கு அதிகமாக பொறுப்புகளை கொடுத்துட்டாங்க. உண்மை அதுதான். நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு தான் அந்த கடைக்குலேருந்து இந்த கடைக்கு வந்தா, இந்த கடையில் வந்தால் ரெஸ்ட்டே கிடையாது மக்களே எனக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த கஸ்தூரி மஞ்சள் பேக் பண்ணுற 24 மணி நேரத்தில் 8 மணி நேரம் எனக்கு பேக்கிங் வேலையை விட்டுறாங்க. இது இல்லாமல் கஸ்டமர் நிறைய பேர் எனக்கு வந்து நேரடியாக வராங்க. இங்கே நேரடியாக வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப லாங்லேருந்து இங்கே வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் நான் வந்து இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரை வந்து நான் தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம், கஸ்தூரி மஞ்சள், நலங்கு மாவு, பூசு மஞ்சள், நான் பூசுவோம்ல வெறும் மஞ்சள், அந்த மாதிரி மஞ்சள், பியூர் மஞ்சள், கிழங்கு, இதை பாருங்க, இதெல்லாம் காட்டுமா அப்படின்னு. தாலி கயிறுலாம் வந்து இதெல்லாம் வந்து ஆர்டர் போகுது. இதெல்லாம் இந்த பேக்கிங்லாம் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். கொரியர் ஆர்டர் அதிகமாக நமக்கு வந்திருக்கிறதுனால நான் வந்து கீழ்கடையில் என்னால் இருக்க முடியல. நேராக வரவங்க எல்லாம் மேல் ஃப்ளோருக்கு ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துருங்க. வந்தீங்கன்னா இங்கே பேக்கிங் எல்லாமே இருக்குது. ரெண்டாவது வந்து 1/4 கிலோ போட்டோம் பார்த்தீங்களா, அது எல்லாருக்கும் வந்து இப்போ 100 கிராமும் நிறைய கொடுக்குறேன். ஏன்னு கேட்டால் 100 கிராம் வாங்கும்போது எல்லாத்துலேயுமே 100 100 கிராம் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா கஸ்தூரி மஞ்சள் 1/4 கிலோ கேட்குறவங்க லாங்லேருந்து வெளிநாடுலாம் கேட்குறவங்க 1/4 கிலோ, நிறைய வெளிநாடு தான் அதிகமாக இது பண்ணுறேன் நான். ரெண்டாவது வந்து இந்த பாக்கெட் வந்து 100 கிராம் போடும்போது சிகப்பு குங்குமம் 100, மஞ்சள் 100, நலங்கு மாவு 100, கஸ்தூரி மஞ்சள் 100, பூசு மஞ்சள் 100. இது பூசு மஞ்சள், இது பூசு மஞ்சள் 1/4 கிலோ பாக்கெட்டும் கொடுக்குறேன். இந்த மஞ்சள் அரைக்கிற மஞ்சள் இது, இந்த மஞ்சளில் போட்டுட்ருக்கிறேன். இதை நான் 21 மூலிகை போட்டு கஸ்தூரி மஞ்சளும் நான் பேக்கிங் பண்ணுறேன். ரெண்டாவது தாலி கயிறும் வந்து இப்போ நிறைய லாங்கில் இருக்கிறவங்க ஆர்டர் கொடுக்குறாங்க.
இந்த வளையல் மாலை பார்த்தீங்களா, இதெல்லாம் ஆடிக்கு முன்னாடியே வர வளையல் மாலைங்க நிறைய வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 மாலைகள் 4000 டிசைன் வந்துருச்சு எனக்கு. இதில் வந்து ஹோல்சேல் ப்ரைஸாகவே நான் கொடுக்கறதுக்கு நான் என்னால் முயற்சி நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இது கொடுக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, தாலி கயிறு குங்குமஞ்சள்லாம் நீங்களே கொடுத்துருங்கம்மான்னு சொல்லி ஆர்டர் கொடுக்குறாங்க. அதனால் நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, இந்த ஃப்ளோரை வந்து வளையலுக்கும் மஞ்சள் குங்குமம் தாலி கயிறுக்குன்னு மட்டும் நான் வந்து இந்த ஃப்ளோரை நான் வச்சுக்கிட்டேன். ரெண்டாவது கோவில் ஆர்டரு, சீமந்த ஆர்டரு, கல்யாண ஆர்டரு எல்லாமே வந்து நேரடியாக இங்கே மேலே வந்து கொடுத்துட்றாங்க. அதனால வந்து எனக்கு ஈஸியாக இருக்குது இந்த ஃப்ளோரில். இதை மட்டும் நான் பார்த்துக்கிறேன். மீதி சில்லறை சாமான் வந்து ஃபேன்சி ஐட்டம், பியூட்டிஷியன் ஐட்டம்லாம் வந்து கீழே வச்சுட்டேன், பசங்க பார்த்துக்கிறாங்க. வளையலுக்கு மட்டும் எனக்கு இந்த ஒரு ஃப்ளோரு. இந்த ஃப்ளோர் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு துணி கடையாக தான் இருந்தது, எங்களது தான் துணி கடை. அந்த துணி கடையை இப்போ நான் மேல் ஃப்ளோருக்கு மாற்றிட்டேன். அதாவது ரெண்டாவது மாடிக்கு நான் மாற்றிட்டேன். வெள்ளிக்கழிவு வளையல் இதெல்லாம், வெள்ளிக்கழிவு வளையல் இதெல்லாம் வந்து வெள்ளிக்கழிவு தனி ஃப்ளோராக ஒன்று வச்சுட்டேன்னு சொன்னேன் இல்லையா. இது வெள்ளிக்கழிவு. நார்மலான நாட்டு வளையல் 100 ரூபா தான் அங்கே வச்சுருக்கேன். கட்டிங் வளையல் கேட்குற போது அங்கேயும் இருக்குது, இதோ இங்கேயும் இருக்குது. கட்டிங் வளையல் கேட்குறவங்களுக்கு என்ன மாதிரி போட்டிருக்கிறவங்க கேட்குறாங்களே இந்த மாதிரி வளையல், அதை வந்து இங்கே வச்சுட்டேன். ஃபேன்சியில் வந்து இந்த சீமந்த வளையல் விஐபி வளையல் கேட்குறவங்களுக்கு இதில் வச்சுட்டேன். இதில் வந்து 9 மாதம்னு கேட்கும்போது இதில் கலந்து கொடுத்துட்றேன். இதில் வந்து ரிசப்ஷனுக்கு கிராண்டாக என்ன செட்டிங் போட்டு கொடுங்கன்னா செட்டிங் போட்டு கொடுப்போம். ட்ரெஸ் எடுத்தாந்து கொடுத்துருவாங்க, அதை ஃபோட்டோ காட்டுவாங்க. அதை அப்படியே நான் வந்து என்ன பண்ணுறேன்னா செட்டிங் போட்டு அழகாக நான் கொடுத்துட்றேன். மக்கள் வந்து இப்போ ரொம்ப வரவேற்பு எனக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. ஏன்னு கேட்டால் வளையலுக்குன்னு நீங்கள் தனியாக வச்சுருக்கீங்க, அதுவும் வந்து கண்ணாடி வளையல நீங்கள் இவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கீங்கன்னு சொல்லும்போது உண்மையாகவே நான் இன்னும் சந்தோஷப்படுறேன். இன்னும் நிறைய வெரைட்டி நான் ஆர்டரும் கொடுத்துருக்கேன், வந்துகிட்டே இருக்குது. கொரியர் பேக்கிங்க்கு வந்து இப்போ வந்து எங்கள் பொண்ணு வந்து ஒரு வாரம் லீவில் இருக்காங்க, படிக்கிறாங்க எக்ஸாமுக்காக. அவங்க இல்லைன்னா நந்தினின்றவங்களும் மகான்றவங்களும் இப்போ கொரியர் ஆர்டரை எடுத்துகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஸ்லோ மூவிங்காக தான் இருக்கும், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. எமர்ஜென்சியாக வேணுன்றவங்க நேரடியாக வந்துட்டிங்கன்னா நான் கொடுத்து விட்ருவேன். என்னுடைய இது என்னுடைய மன நிறைவாக நான் இங்கே எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறேன். ரெண்டாவது 10 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஆர்டர் கொடுத்துருங்க. நிறைய பேர் வந்து எனக்கு ஆர்டர் இவ்வளோ நாள் கொடுத்தேன், நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னு இதே கேள்வி தான் எனக்கு வந்துட்டுருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆர்டர் கொடுக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கொடுத்து முடித்த உடனே டக்குன்னு நீங்கள் ஓகே சொல்ல மாட்டீங்க. அதனால் எனக்கு என்ன ஆகுது, நீங்கள் ஃபோன் பேசி முடிக்கிற அந்த டைமில் வந்து குறுகிய நேரத்துலேயே ஒரு 100 கால் வந்துடுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் டைம் கொடுக்குற அந்த 5 நிமிஷம் 2 செகண்ட்லாம் கூட நீங்கள் பேக்கில் போயிடுறீங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, பிள்ளைங்க ஒரு 2 பிள்ளைங்க தான் இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால் எங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. இன்னும் நாங்கள் இப்போ தானம்மா நாங்கள் அடி எடுத்து வச்சுருக்கோம் இந்த ஆன்லைன் பிஸ்னஸ்க்கு. நாங்கள் இன்னும் கொஞ்சம் முன்னேறி வரணும், அதுக்கு எங்களுக்கு டைம் கொடுங்க. அதனால் வந்து நீங்கள் நேரடியாக வந்து வாங்கும்போது இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். இந்த வலை குஜராத் வளையல் நீங்கள் கீழே வாங்கின வளையலுக்கும் நான் ஒரு ஃப்ளோர் அப்படியே தனியாகவே போட்டுட்டேன் நான்.
இது வந்து கொலுவுக்கெல்லாம் வந்து 4 4 வளையல் கொடுக்கும்போது நீங்கள் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும், கொடுக்கறதுக்கும் நல்லா இருக்கும். இந்த ஃப்ளோரை வந்து இந்த இன்னும் கூட நான் பெஸ்ட்டாக இன்னும் வந்து நிறைய மாடல் காட்டிகிட்டே இருக்கணும் நான். இந்த பாருங்க, வளகாப்புக்குன்னு கொடுக்கும்போது இங்கே வந்து இந்த மாலை இந்த பாருங்க, விஐபி வளையல் கிராண்டாக செட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லும் போது ஜெய்ப்பூர் வளையல்லேருந்து நான் செட் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். அதே மாதிரி மாலைகள் வந்து நிறைய வந்திருக்கு. ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்குறேன். உங்களுக்கு எல்லா இடத்துலையும் வாங்குறதை விட 4 வளையல் 2 வளையல் வளகாப்புக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா பெஸ்ட்டாகவே கொடுக்க தோணும். மேலேயும் அப்படியே எடுத்துக்கோ. மேலே பாரு, மாடல் ஃபுல்லாக வளையல் மாலைக்குன்னே நான் ஃபுல்லாக வச்சுட்டேன். இன்னும் ஒரு ஃப்ளோரை வந்து ஒரு 3000 மாலைகளை வந்து மேலே தான் அடுக்கி வச்சுருக்கேன். இங்கே வந்து டெமோக்கு நான் வச்சிருந்ததுனால இங்கே வந்து மக்கள் வந்து ரொம்ப அழகாக வாங்கிட்டு போயிடுறாங்க. சீமந்த வளையல் செட்டிங் வாங்குறாங்க. இங்கே மாலை 2 மாலை ஒரு மாலை கொடுங்கம்மான்னு சொல்லி அழகாக கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது உண்மையாகவே. விஐபி வளையல்ன்னும் போது நிறைய டிசைனும் எனக்கு வந்துட்டுருக்கு. ரெண்டாவது இங்கே அடுக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது இடம். இந்த வளையல்லாம் பாருங்கள், விஐபி வளையல் தான். எங்கள் வீட்டார்கிட்ட கீழே சொல்லி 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 என்னால் முடியல இந்த இடத்துல கொடுக்க, ரொம்ப நெருக்கடியாக இருக்குது. நிறைய கஸ்டமர் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேர் கஸ்டமர் வரீங்கன்னா அவங்களுக்கு எனக்கு வந்து ஃப்ரீயாக காட்டுறதுக்கு எனக்கு இந்த இடம் நல்ல வசதியாக இருக்குது எனக்கு. ரெண்டாவது வந்து இந்த செட்டிங்கில் வந்து நீங்கள் ஒரு டசன் கேட்குறவங்க அரை டசன் கேட்குறவங்களும் இங்கே நிறைய டெமோக்கு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து வளகாப்புக்கு வந்து 9ஆம் மாதத்துக்கு 9 டசன் வேண்டாம், எனக்கு 5 டசன் கொடுங்கன்னும் போது அதில் 10 கலர் வச்சு கொடுத்துருவேன் நான். அரை அரை டசனாக கொடுக்கும்போது உங்களுக்கு பட்ஜெட்டும் கம்மியாக வரும். பிளைன் வளையல், விஐபி வளையல், மாலை வளையல், தோடா வளையல், கட்டிங் வளையல், அப்புறம் வந்து செட்டிங் வளையல், ரிசப்ஷன் வளையல், நிறைய வெரைட்டி இருக்குன்னு சொல்லிகிட்டே போகலாம். வளையல் விதத்தில் வளையலுக்கு மட்டும் நான் டைம் ஒதுக்கி நான் பண்ணுறேன். இப்போ அடுத்த கட்டமாக நான் வந்து மஞ்சள் குங்குமத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்தே ஆவேன். எப்போவுமே எனக்கு வந்து முதல்ல ஆரம்பித்தது நான் பிளாட்ஃபார்ம் கடையிலேருந்து ஆரம்பித்தது முதல்ல மஞ்சள் குங்குமம் தான். அதை எந்த நாள்லேயும் நான் உயிர் உள்ள வரைக்கும் நான் விட மாட்டேன். அதுதான் முதல்ல எனக்கு. அதனால் என் ஃப்ளோரில் வெறும் வளையல் மட்டும் இருக்கக்கூடாது, மஞ்சள் குங்குமமும் இருக்கணும். தாலிக்கயிறு மஞ்சள் குங்குமம் சம்பிரதாயத்துக்கு எல்லாம் நான் தான் கொடுக்கணும்னு வருவாங்கம்மா. ஏன்னா இப்போ அந்த கடையில் என் பையன் இருந்தால் கூட தேடி அம்மா எங்கே இருந்தால் கேட்பாங்க. அது எல்லாருக்கும் அது ஒரு சென்டிமெண்ட் அது உண்டு. அதனால் வந்து அந்த மஞ்சள் குங்குமம், அதாவது அதுக்கு விலையை நான் பார்க்க மாட்டேன், அந்த பொருளுடைய தரம் தான் எனக்கு முக்கியம். அந்த மஞ்சள் குங்குமம் எனக்கு 10 ரூபானாலும் அது எனக்கு ஒரு கோடி ரூபாய் மதிப்பு உள்ள பொருள் அது எனக்கு. அதனால் வந்து அந்த பொருளுக்கு நான் முக்கியத்துவம் நிறைய கொடுப்பேன். கண்ணாடி வளையலுக்கும் மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு இதுதான் எனக்கு முதல் படி. எனக்கு அதிலேருந்து ஆரம்பிச்சு தான் என்னுடைய வாழ்க்கையை எல்லாமே. அதனால் வந்து நான் அந்த மஞ்சள் குங்குமத்தை தான் முதல்ல உங்களுக்கும் நான் சொல்கிறேன். இது ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு வீடியோவை நான் எடுத்து போடுறேன். இதை வந்து நீங்கள் பார்த்துட்டு இன்ஸ்டாவிலையும் நிறைய ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் பண்ணுங்கள். ரெண்டாவது லேண்ட்லைன் நம்பரும் கொடுத்துருக்கேன்.
ஒரு நிமிஷம்.
ValaioosaiAmmachi Instagram page.
அது சொல்ல மறந்துட்டான், சொல்கிறாங்கம்மா. வளையோசை அம்மாச்சின்றது இன்ஸ்டா பேஜில் இருக்கும். நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயே வந்து லேண்ட்லைன் நம்பரும் கொடுத்துருக்கேன். இந்த யூடியூப், இன்ஸ்டாகிராம் நம்பர், வாட்ஸ்அப் நம்பரையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்துக்கலாம். நேரடியாக பேசுகிறவங்க வந்து லேண்ட்லைன் நம்பரில் எனக்கு போட்டிங்கன்னா நான் லைவாக நானே பேசுவேன். நான் நீங்கள் என்ன சந்தேகம்னாலும் என்னை கேட்கலாம். நிறைய பேர் என்னை கேட்டிருக்கீங்க, அம்மா ஆடி மாதத்துக்கு முன்கூட்டியே எனக்கு உங்ககிட்ட ஆர்டர் கொடுக்கலாமான்னு. தாராளமாக கொடுக்கலாம். நீங்கள் வந்து நீங்கள் என்ன ஒன்றுனா இங்கே வந்து 40-50 ரூபா வளையல பாக்ஸாக ஆர்டர் கொடுத்துட்டா உங்களுக்கு சேஃப்டியாக வரும். ஏன்னா நீங்கள் வந்து அதிகமாக விலை கொடுத்து வாங்குற 500 ரூபா பட்ஜெட்டுக்கு உங்களுக்கு ஒரு பாக்ஸ் அமைஞ்சிரும்னும் போது உங்களுக்கு பாக்ஸில் வர வளையல் சேஃப்டியாக வரும். இங்கேருந்து வந்து ஒருத்தர் நேற்று கேட்டார், ஜெர்மனிலேருந்து கேட்டிருக்காங்க. அது இதுலேயே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஸ்டா பேஜ்லேயே ஒருத்தவங்க எங்கள் இப்போ இதுவை நீங்கள் பார்க்கல, தப்பாக நினச்சிக்காது. ஜெர்மனியில் இருக்கிற உங்களையும் சேர்த்து நான் சொல்லிடுறேன். உங்களுக்கும் ஆர்டர் கொடுக்கணுன்னு தான் ஆசை. டைம் கொஞ்சம் முன்ன பின்னாகும், எல்லாரும் கொஞ்சம் மன்னிச்சிருங்க. ரெண்டாவது வந்து பிள்ளைகள் வந்து எங்கள் பொண்ணு மெயினான மாஸ்டர் வந்து வீட்டில் இருக்கிறாங்க, படிச்சுட்டு இருக்கிறாங்க அவங்க. அதனால் வந்து என்னால் அவங்களுக்கு வந்து டைம் கொடுத்துட்டேன் நான் படிக்கிறதுக்கு. ஏன்னா எக்ஸாம் நடக்கிறதுனால. அவங்க வந்துட்டாங்கன்னா நார்மலாக இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக எடுத்துருவாங்க. கொரியர் ஆர்டர் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக எடுத்துருவாங்க. அதனால் இந்த கொரியரை வந்து நீங்கள் அர்ஜென்ட்டாக இருக்குங்க, நேரடியாக வாங்க. 10 நாளைக்கு முன்னாடி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஆர்டரு டக்கு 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 நான் அனுப்பிவிடுவேன். என்னால் முடிஞ்சது இந்த ஃப்ளோர்லேருந்து நிறைய பேருக்கு நான் ஆர்டர் கொடுத்துனே தான் இருக்கிறேன், ஆர்டர் எடுத்துகிட்டே தான் இருக்கிறேன். கஸ்டமர் நேரடியாக வரும்போது ரொம்ப லாங்லேருந்து வராங்கம்மா, என்னையும் கொஞ்சம் புரிஞ்சுங்கம்மா, எனக்கும் வயசாயிடுச்சுல்ல, என்னையும் கொஞ்சம் புரிஞ்சுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 100 கஸ்டமரே என்னால் அதிகமாக பார்க்க முடியல. ஆனால் அதுக்கும் மேற்கொண்டு தான் வராங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு கஸ்டமரையும் நான் டைம் எடுத்து அவங்களுக்கு திருப்திகரமாக நான் கொடுக்கணும். அதுதான் மெயின் எனக்கு. நான் பண்ணுற வியாபாரம் பெருசில், வாங்கிட்டு போகிறவங்களுடைய மன திருப்தி தான் எனக்கு முக்கியம். அதை மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இந்த பிஸ்னஸ் வந்து எனக்கு அதிக அளவில் நீங்கள் வந்து ஏற்றுமதி ஏற்றமாக காட்டினது நீங்கள் தான். அதை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். இதை வந்து இன்னும் நான் விரிவுபடுத்தணும், இன்னும் அதிகப்படுத்தணும். நான் மனசில் நிறைய ஆசை இருக்குது. உங்களுக்கெல்லாம் என்னுடைய வளையல் வளகாப்பு வளையல்லாம் போய் சேரணும்னு ஆசை இருக்குது. ஆனால் அதெல்லாம் கொண்டு போய் சேர்றதுக்கு இன்னும் 2-3 பசங்க கரெக்டான பசங்க வந்து அமையலைம்மா. எனக்கு கரெக்டாக பொறுப்பாக வந்து அமையணும். அதாவது நான் வந்து வேலைக்கு வச்ச பசங்களும் என்ன மாதிரியே உங்களுக்கு கொடுக்கணும்னு நான் நினைப்பேன். ஒரு ஃபோன் எடுக்கிறோம், ஏதோ ஏனோ தானோ எடுக்கிறோன்னு சொல்லக்கூடாது. யாரும் அம்மா மாதிரி கொடுக்குறாங்கன்னு அந்த ஒரு பேர் எடுத்து எனக்கு கொடுத்தா அந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்களை நான் கண்டிப்பாக நான் சேர்த்து உங்களுக்கு நிறைய உங்களுக்கு நிறைய கொடுப்போம்மா. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.